வணக்கம் மக்களே. இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி நம்ம தமிழ் ஹிண்டுல முன்னணி நாளிதழ்களையும் ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு பைசாக்கு ஒரு லிட்டர் நீர் விற்கப்படுது அப்படின்னு சொல்லி. இது எங்கே இந்த அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் தான் இந்த அதிசயம் நடந்திருக்கு. ஒரு பைசாக்கு இன்னைக்கு மார்க்கெட்டில், சந்தையில், தெருக்கடைகளில் ஏதாவது ஒரு பொருளை வாங்க முடியுமா? குறைந்தது ஒரு ரூபாய்க்கு தான் ஏதாவது ஒரு மிட்டாய் கூட, ஒரு ஆரஞ்சு மிட்டாய் வாங்கினா கூட இன்றைக்கி ஒரு ரூபா ஆகிப்போச்சு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் தாமிரபரணி ஆற்றினுடைய ஒரு லிட்டர் நீர் ஒரு பைசாக்கு தமிழக அரசு வித்துட்டு வருது. இதை மதுரை உயர்நீதிமன்றங்களை மிக வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. என்னையா நிர்வாகம் நீங்கள் நடத்துறீங்க? ஒரு லிட்டர் நீரை ஒரு பைசாக்கு ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு நீங்கள் கொடுக்குறீங்களே, இதுதான் நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய லட்சணமா அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையுடைய நீதியரசர் மிக கடுமையாக தமிழக அரசை கண்டிச்சிருக்காரு. அதாவது அந்த காலத்தில் ஓட்டக்கால்னாலாம் சொல்லுவாங்க, அது நம்ம தாத்தா காலத்தில் பார்த்துருப்போம். ஓட்டக்கால்னா நம்ம அம்மா அப்பா காலத்தில் இருக்கோம். நம்ம படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு பைசா பத்து பைசா வச்சு வா பொருட்களை வாங்கியிருப்போம். ஆரஞ்சு மிட்டாய், தேன் மிட்டாயெல்லாம் வாங்கி சாப்பிட்ருப்போம். நம்ம காலங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைசா வச்சு ஒன்றும் வாங்க முடியாது. அப்போவுமே அஞ்சு பைசா ஐம்பது பைசாங்க லெவலுக்கு போயிருச்சு. ம் ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மிகப்பெரிய ஒரு திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு, நாங்கள் சமூக நீதியை தான் கொண்டு வர போகிறோம்னு பேசக்கூடிய ஒரு அரசு ஒரு லிட்டர் தாமிரபரணி நீரை ஒரு மிகப்பெரிய லாபம் கொளிக்கக்கூடிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு ஒரு பைசாக்கு கொடுக்காங்க. ஒரு பைசா. இதை கேட்கும் போது நமக்குலாம் ரத்தம் கொதிக்குது. ஒரு பைசாக்கு ஒரு லிட்டர் தண்ணியா? அவன் அதை வாங்கி கொக்கோ கோலா அது இதுன்னு பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு விற்கான். இப்போ ஒரு பைசாக்கு வாங்கிட்டு ஒரு லிட்டர் தண்ணியை வாங்கி அவன் எவ்வளோக்கு விற்பான் பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு ஆட்சி நிர்வாகம் அந்த அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஏன் இந்த மாதிரியான கடுமையான விமர்சனங்கள் திமுக மீது வைக்கப்படுது? ஏன் இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கு? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பஜாரில் போய் ஏதாவது ஒரு பொருள் வாங்கினா குறைஞ்சது இன்றைக்கி பையில் ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா இருக்கணும். இருந்தால் தான் ஒரு டீயாவது ஏதாவது குடிக்க முடியும். ஸோ ஆனால் நம்ம தமிழக அரசு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு ஒரு லிட்டர் தாமிரபரணி ஆட்சி நீரை, இயற்கை வளம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ஒரு லிட்டர் நீரை ஒரு பைசாவுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம ஒரு லிட்டர் தண்ணியை வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா கொடுக்கணும். ரயில்வேல போய் வாங்கினா கூட பதினஞ்சு ரூபா. ரயில் நீர் இன்னைக்கு பதினைந்து ரூபா. வெளியே போய் வாங்கணும் அப்படின்னா இருபது ரூபா. இதற்கு முன்பு அதிமுக ஆட்சியில் அம்மா குடிநீர்னு ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் இழுத்து மூடிட்டாங்க. அதுவும் வந்து ஏழை வாழை மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவாக இருந்தது. கோயம்பேட்டில் இருந்தது.
தாலுகாவில் இருக்கக்கூடிய முக்கிய பஸ் ஸ்டாண்டுகள்லாம் அந்த அம்மா குடிநீர் இருந்து அதையும் இழுத்து மூடிட்டாங்க. இப்போது கார்பரேட் நிறுவனங்களுக்கு தாமிரபரணி ஆட்சி குடிநீரை ஒரு லிட்டரை ஒரு பைசாவுக்கு கொடுக்காங்க. சார் நமக்கே பாருங்கள், பேசும்போது வாயில் இந்த ஒரு பைசாங்க வார்த்தை வாயிலே வரமாட்டுக்கு வழக்கொழிஞ்சு போச்சு. ஆனால் தமிழக அரசு இன்னும் ஒரு பைசா, இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா ஓட்ட காலனா அரை காலனா இந்த முக்கா காலனாலாம் சொல்லுவாங்கள்ல அந்த காலத்தில். ஸோ அதை வச்சு வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிர்வாகம். இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, முதல்வர் மீது குற்றம் சாட்டவோ துணை முதல்வர் மீது குற்றம் சாட்டவோ அப்படிங்கிறதுக்காக இல்லை. நிர்வாகம் அப்படிங்கிறத மேற்பார்வையிடணும். அதை தனக்கு கீழே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த மந்திரிகளை வச்சு பார்க்க சொல்லணும். மந்திரிகள் என்ன பண்ணுறாங்கிறத முதலமைச்சரை பார்க்கணும். இதுதான் ஒரு நல்ல நிர்வாகம். பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு பைசா அளவுக்கு இறங்கி போனீங்கன்னா மக்கள் உங்களை என்ன நினைப்பாங்க? இந்த செய்திகளெல்லாம் ப வலைதளங்கள்லையும் ஃபேஸ்புக்லையும் நாளிதழ்களையும் படிக்கக்கூடிய மக்கள் உங்கள் அரசை பற்றி என்ன நினைப்பாங்க? உங்கள் ஆட்சியை பற்றி என்ன நினைப்பாங்க? நீங்கள் நொடிக்கு நொடி என்ன சொல்கிறீங்க? நாங்கள் சமூக நீதி பண்ணக்கூடிய அரசு, சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய அரசு அப்படின்னு சொல்கிறீங்க. இதுதான் உங்களுடைய சமூக நீதியா? ஒரு லிட்டர் ஆட்சி நீரை ஒரு பைசாவுக்கு விற்பது தான் உங்களுடைய சமூக நீதியா முதலமைச்சரே? இதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு கெட்ட பெயர், அவப்பெயர் உங்கள் ஆட்சிக்கு வர்றதை நீங்கள் வந்து தடுக்கணும். இல்லை என்றால் வரக்கூடிய தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் மிகப்பெரிய பாடத்தை திமுகவுக்கு போட்டுவாங்க. ஏன்னா நமக்கே இதெல்லாம் பார்க்கும்போது, எனக்கே இதை படிக்கும்போது அப்படியே கோபமாக வருது. என்னடா ஒரு லிட்டர் தண்ணியை ஒரு பைசா கொடுக்கான, ஒரு பைசா நான் தேடி பார்த்தேன் என் வீட்டில் ஏதாவது டப்பாவில் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு, ஒரு பைசாவே காணோம், அஞ்சு பைசாவே காணோம், ஒரு பைசாவை எங்கே போய் தேடுறது? ஸோ ஒரு வழக்கொழிந்து போன புழக்கத்திலே இல்லாத ஒரு ஒரு பைசாவை ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு கொடுக்கான்னா, அந்த கார்ப்பரேட் நிறுவனம் கஷ்டப்பட்ட நிறுவனத்துக்கு நீ கொடுத்துருந்தா கூட, ஒரு ஏழைப்பாளைக்கு கொடுத்துருந்தா கூட சந்தோஷம், சரி அவன் பொழைச்சி போகிறான் நல்லா இருக்கட்டும். ஒரு மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், கோலா நிறுவனங்கள் கோடிக்கணக்கில் அவன் லாபம் சம்பாதிக்கிறான். அவனுக்கு வந்து ஒரு லிட்டரு ஒரு பைசான்னா அவன் என்ன, ஒரு சாதாரண அவனோட ஒரு கோலா பாட்டிலை நம்ம குடிச்சோன்னா பதினஞ்சு ரூபா இருபது ரூபாங்கிறான். ஒரு லிட்டரில் அவன் எவ்வளோ தயாரிப்பான்? ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணியை தாமிரபரணி ஆற்றிலிருந்து எடுக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கோபமாக வருது, வயிறு எரியுது, என்னடா இந்த நிர்வாகம் பண்ணுறாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து அரசு வந்து களையணும். இந்த மாதிரியான தவறுகள் நடப்பதெல்லாம் நிறுத்தணும். நிர்வாகத்தை வந்து சீர்படுத்தணும். அரசு இயந்திரம் சரியாக இயங்கவில்லை, அரசு இயந்திரம் பால்பட்டு விட்டுட்டு அரசு இயந்திரம் செயலற்று கிடக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த நிகழ்வு வந்து ஒரு முன் உதாரணம். இதை வந்து அரசு வந்து உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இதெல்லாம் சரி செய்யணும். அந்த நிறுவனத்துக்கு விதிக்கப்பட்ட அந்த ஆர்டர் இருக்கு இல்லையா, எந்த ப்ரைஸில் கோட் பண்ணியிருப்பீங்களா, அதெல்லாம் மறுசீரமைத்து கொண்டு வரணும். ஸோ இந்த வழக்கில் தான் நீதிமன்றம் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு, அதாவது நம்முடைய தமிழக முதல்வருக்கு சரியான கேள்விகளை குட்டுகளை வைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வழக்கில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் முத்தாலங்குறிச்சியை சேர்ந்த காமராஜர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளை அமர்வில் ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த மனுவில் அவருடைய கம்ப்ளைண்ட் என்ன, புகார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் அமைந்துள்ள பல்வேறு நிறுவனங்கள் அரசுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி நீர் வரி பாக்கி, அதாவது வாட்டர் டேக்ஸ் பாக்கியை வைத்துள்ளன. தனியார் சிமெண்ட் ஆலை மற்றும் பல்வேறு நிறுவனங்கள் தண்ணீர் பாக்கியை செலுத்தாமல் தொடர்ந்து தாமிரபரணி ஆற்றிலிருந்து நீரை எடுத்துட்டு வர்றாங்க. அதாவது தண்ணி ஒரு லிட்டர் ஒரு பைசா கொடுக்க சரி, இந்த பக்கம் பைசாவே கட்ட மாட்டேங்காங்க. சும்மா அவன் அப்பன் வீட்டு சொத்து மாதிரி ஆற்றுல இருந்து அவன் அவன் பல லட்சம் கோடி லிட்டர் தண்ணியை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவருடைய புகாரில் சொல்றாரு. மேலும் அவர் என்ன சொன்னார், இதனால் அரசுக்கு மிகப்பெரிய அளவில் வருவாய் ஏற்பட்டு இழப்பு ஏற்பட்டு விடுது. அளவுக்கு அதிகமாக நீர் உறிஞ்சப்படுவதால் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. எனவே தாமிரபரணி ஆற்றிலிருந்து நீர் எடுக்கும் நிறுவனம் வந்து வரி பாக்கியை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அரசு வசூலிக்கணும், அந்த நிதியை ஆற்றின் பாதுகாப்பு மற்றும் புனரமைப்புக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான பதிவை போடுறார். இவ்வளோ பாக்கி வச்சிருக்க ஏன் இந்த அளவுக்கு விட்டீங்க? உங்கள் அதிகாரிகள்லாம் என்ன பண்ணுறாங்க? ஏன் இதை வசூலிக்க தவறுறாங்க? ஒரு லிட்டரே நீங்கள் ஒரு பைசாக்கு தான் கொடுக்குறீங்க. அப்படி இருந்தும் அவன் இரநூத்தம்பது கோடிக்கு பாக்கி வச்சிருக்கான்னா அவன் எத்தனை லட்சம் லிட்டரு எடுத்திருப்பான் தண்ணியை? ஒரு லிட்டரு ஒரு பைசா. அப்போ இரநூத்தம்பது கோடி பாக்கி வர்ற அளவுக்குன்னா அவன் எத்தனை லட்சம் லிட்டர் எடுத்திருப்பான் யோசிச்சு பாருங்க மக்களே. அந்த அமௌண்ட்டை கூட அவன் கொடுக்காம டகால்ட்டி பண்ணி ஏமாத்திட்டு இருக்கான்னா அப்போ இங்கே நிர்வாகம் என்ன லட்சணமாக நடக்கு? ஸோ இது வந்து ஒரு மோசமான உதாரணம். மேலும் இந்த மனுவை விசாரித்த நீதியரசர் G R Swaminathan P P Pugazhendhi அமர்வு என்ன சொல்லியிருக்குன்னா, பொதுப்பணித்துறை சார்பில் தாமிரபரணியிலிருந்து தண்ணீர் எடுக்கும் நிறுவனங்களும் ஒரு லிட்டருக்கு ஒரு பைசா வீதம் கட்டணம் வசூலிக்கீங்களே, இது உண்மையா? இதை பற்றி ஒரு அஃபிடாவிட் ஃபைல் பண்ணுங்க. மேலும் தனியார் நிறுவனங்களுக்கு ஒரு லிட்டர் தண்ணீரை இருபது ரூபாய்க்கு விற்கின்றன. ஒரு கடையில் நம்ம வாங்கும்போது இருபது ரூபாய்க்கு வாங்குறோம். அப்படி இருக்கும்போது அந்த நிறுவனங்களுக்கு நீங்கள் ஒரு பைசா அப்படிங்கிறத எதன் அடிப்படையில் இதை நீங்கள் இந்த விலையை ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாரு. மேலும் தாமிரபரணி ஆற்றிலிருந்து எத்தனை நிறுவனங்கள் தண்ணியை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ லிட்டர் தண்ணி எடுக்கிறாங்க, தண்ணீருக்கான மொத்த கட்டணம் எவ்வளோ, ஏன் இன்னும் இருபது வருஷமாக இந்த கட்டணத்தை மாற்றி அமைக்கலை, இன்னமும் இருபது வருஷத்துக்கு முந்தி உள்ள அந்த ஒரு பைசாவதே சொல் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, ஒரு பைசா புழக்கத்திலேயே இல்லையே, ஏன் இந்த மாதிரி செயல்படுறீங்க? உங்களுக்கு மக்கள் மீது அக்கறை இல்லையா? பொதுமக்கள் பணத்தில் தான் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, உங்களுக்கு மக்களின் மீது அக்கறை இல்லையா? சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கணுங்கிற ஒரு அக்கறை இல்லையா? ஒரு மிகப்பெரிய ஆற்றை, மிகப்பெரிய ஒரு நீர் ஆதாரத்தை இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து உறிஞ்சுகிறார்களே, ஏன் இதை நீங்கள் தட்டி கேட்கல அப்படின்னு சொல்லி நீதியரசர் ஜிஆர்எஸ் ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள் கடுமையான ஒரு கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஆற்றை காப்பாற்ற முடியல அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருந்துக்கு. தாமிரபரணி மிகப்பெரிய அளவில் மாசுபட்டுக்கிட்டு இருக்கு, மிகப்பெரிய அளவில் பாதுகாக்கப்படலை. ஸோ அதை இந்த அரசு செய்ய தவறிவிட்டது. அதுபோக இந்த மணல் கொள்ளை ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் கனிம வள கொள்ளை நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இந்த ஆற்று தண்ணீரை கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தமிழகத்திலே ஏன் இந்தியாவிலேயே இன்னமும் ஒரு சுத்தமான நதியாக பாய்ந்து கொண்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாக பாய்ந்து கொண்டிருக்குன்னா அது தாமிரபரணி ஆறு தான். ஸோ இப்படி தண்ணி எடுத்துட்டிங்கன்னா இன்னும் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளில் தாமிரபரணி ஆறும் காணாமல் போயிடும். அதற்கு இந்த திராவிட கட்சிகள் தான் ஆதாரமாக இருப்பாங்க, அவங்க தான் காரணமாக இருப்பாங்க அப்படிங்கிறத என்னுடைய ஒரு பதிவு. வழக்கில் இருக்கக்கூடிய அந்த இதுவுமே வந்து முகாந்திரமே அதைத்தான் சொல்லுகிறது. ஸோ இதையெல்லாம் அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும். இதையெல்லாம் உடனடியாக அந்த அரசு அதிகாரிகளுக்கு விட்டு தட்டி கேட்கணும். அரசு அதிகாரிகளை உடனடியாக பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் பணியிலேருந்து தூக்கணும், சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. அவனை உடனே பணியிலேருந்து தூக்கி பென்ஷன் கின்ஷன் எதுவுமே வரக்கூடாது. அவனை அப்படி வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டு வேற எத்தனையோ பொறுப்பான இளைஞர்கள் இப்போ இருக்காங்க, அவங்கள பணியில் அமர்த்துங்க, அவங்க வேலைக்கு வர்றதுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய பார்வையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.